தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள் இவங்கதான். நீங்களும் இவரா? 1. எப்போதும் சிரிப்பு. உங்க சிரிப்பு மத்தவங்களுக்கு சந்தோஷம் தரும். 2. பொறாமை இல்லை. மத்தவங்களை பார்த்து ஒருபோதும் பொறாமைப்பட மாட்டீங்க. 3. மன்னிக்கும் குணம். தப்பை மனசுல வச்சுக்காம டக்குனு மன்னிச்சுடுவீங்க. 4. உதவும் மனப்பான்மை. யாரு கேட்டாலும் உதவி செய்வீங்க. 5. மனசை காயப்படுத்த மாட்டீங்க. மத்தவங்க மனசு நோகுற மாதிரி நடக்க மாட்டீங்க. 6. கிண்டல் கிடையாது. குறைகளை வைத்து கேலி செய்ய மாட்டீங்க. 7. மத்தவங்க வெற்றியில் மகிழ்ச்சி. அதை உங்களோட வெற்றியா நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. 8. நன்றி உணர்வு. சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்ல மறக்க மாட்டீங்க. 9. எல்லோரும் சமம். பணக்காரன் ஏழைன்னு பார்க்காம அன்பா இருப்பீங்க. 10. பழிவாங்கும் எண்ணம் இல்லை. கெடுதல் செஞ்சவங்களையும் பழிவாங்க மாட்டீங்க. 11. நேர்மை. யாரும் பார்க்காத நேரத்துல கூட நேர்மையா இருப்பீங்க. 12. பாசிட்டிவ் எனர்ஜி. போற இடமெல்லாம் சந்தோஷம், நம்பிக்கை பரப்புவீங்க. இவங்க போகும் இடமெல்லாம் சந்தோஷம், அமைதி, நம்பிக்கை பரவுகிறது. நீங்களும் இவரா?